நாடாளுமன்ற தேர்தல் 2024ஆம் ஆண்டிற்கான முதற்கட்ட நிலவரங்கள் வெளிவந்த வண்ணம் இருக்கின்றன. முதற்கட்ட நிலவரப்படி நாம் தமிழர் கட்சி எந்தெந்த இடத்தில் அதிகமான வாக்குகளை பெற்றுள்ளன என்ற செய்திகளும் தொடர்ச்சியாக வெளிவந்த வண்ணம் உள்ளன. அதில் முதல் கட்டமாக திருச்சியில் மட்டும் நாம் தமிழர் கட்சி 2வது இடத்தில் இருப்பதாக தற்பொழுது செய்திகள் வெளிவந்துள்ளன. இந்த செய்தி நாம் தமிழர் வட்டாரத்தில் மிகவும் மகிழ்ச்சியான செய்தியாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமின்றி நாம் தமிழர் கட்சி தூத்துக்குடி மாவட்டத்தில் 2வது இடத்தில் இருப்பதாகவும் தொடர்ச்சியாக செய்திகள் வெளிவந்து கொண்டிருக்கின்றன. அதிமுக, பாஜக உட்பட பல கட்சிகளை பின்னுக்கு தள்ளி 2வது இடத்தில் நாம் தமிழர் கட்சி முன்னேறி இருப்பது மிகவும் மகிழ்ச்சிகரமான செய்தியாக உள்ளது. மேலும் அடுத்தடுத்த கட்ட நிலவரங்களில் நாம் தமிழர் கட்சி எந்த இடத்தில் உள்ளது என்ற செய்திகளை உடனுக்குடன் உங்களுக்கு அறிவிக்கப்படும். தொடர்ச்சியாக நாம் தமிழர் கட்சியின் முன்னணி நிலவரங்களை தெரிந்து கொள்ள தாய் தமிழ் வலையொலியுடன் இணைந்திருங்கள். நன்றி.